வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க, நம்ம ராஜேஸ்வரிக்கு ஆப் அடிக்கிற மாதிரி ஒரு ஆதாரம் சிக்கிருங்க விஜய் கிட்ட. என்னன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ராஜேஸ்வரி ஆஃபீஸ் போன அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் விஜய் கிட்ட மாட்டிக்கிச்சு. இது எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்க பார்த்தீங்களா, எப்பயும் போல் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாருங்க. ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் அங்கே தாங்க ஒரு ட்விஸ்ட்டு. என்னன்னு பார்த்தா, நம்ம செக்யூரிட்டி மீசக்காரர் இருக்கு பார்த்தீங்களா, அவரை பிடிச்சி கேட்டுட்டு இருக்காரு. எங்கே அவர் என்ன காணோம், இன்னும் டியூட்டிக்கு வரலன்னு கேட்க அவரோட நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, என்னன்னு தெரியலன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் மேலே கொண்டு நடக்குதுங்க. என்னோட மொபைலையும் காணோம், கொஞ்சம் தேடி எடுத்து கொடுங்கன்னு சொல்ல, உங்கள் மொபைல் இங்கே தான் சார் இருக்குது, காலைல ஹவுஸ் கீப்பிங் பண்ண வந்தவங்க தான் எடுத்து கொடுத்தாங்க, கீழே விழுந்துட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்மளோட விஜய் இருக்குது பார்த்தீங்களா, ஓ எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அவரோட லேப்டாப் போய் திறந்து பார்க்குறா. சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு டெலீட் ஆகிட்டு இருக்குங்க. அந்த சிசிடிவி எதுவுமே ஒர்க் ஆகல. அந்த டைமில் தாங்க என்ன பண்ணுறது தெரியாம முழிச்சிட்டு இருக்கப்போ நம்ம மேனேஜர் கரெக்டாக உள்ளே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைல்ஸ் அதை சைன் பண்ணுங்கன்னு சொல்ல, அவர் உடனே இரு வச்சுட்டு போங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, நேற்று வச்ச ஃபைல்ஸ் அது எமர்ஜென்சி சைன் பண்ணுங்கன்னு சொல்ல, அதில் அவசர அவசரம் பண்ணிவிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் காணோம், என்னாச்சுன்னு கேட்க, அதுவா சார் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் செக் பண்ணிட்டு அவர் தாங்க அந்த ஃபுட்டேஜை நம்ம விஜய் கிட்ட காட்டுறாரு. என்னடான்னு பார்த்தா நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவோ காரில் வந்து இறங்கி ஆஃபீஸ்க்குள்ளே வர்ற ஃபுட்டேஜ் இருக்குது. ஈ நைட்டு பன்னெண்டு மணிக்கு இருக்குங்க. இதை பார்த்தோன்னே விஜய் அதிரி போயிடுறாரு. அப்புறம் மைண்ட் வாய்ஸில் அப்படின்னு நினச்சி பார்க்குறாருங்க, இவ நம்ம சொத்தெல்லாம் உன் மூலியமாக ஒரு வாரிசு எடுத்துக்கிட்டு சொத்தெல்லாம் ஆட்டே போடுறதும் இவ இந்த மாதிரிலாம் பண்ணுறா, இந்த மாதிரி கேடு கெட்டவெல்லாம் அதனால தான் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு மல்லியை கேவலமாக திட்டிருப்பாங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்குறாரு. உடனே இதே வேகத்தோட மேனேஜர் கிட்ட சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், இதை பார்த்துக்கங்கன்னு சொல்ல, இல்லை சார் இது அர்ஜென்ட் ஃபைல் சைன் பண்ணுங்கன்னு சொல்ல, இல்லை நான் வந்துட்டு தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை வேக வேகமாக பிச்சுக்கிட்டு கிளம்புறாருங்க. எங்கடான்னு பார்த்தா வீட்டுக்கு தாங்க. வீட்டுக்கு போனதும் நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே அவங்களும் வராங்க, மல்லியும் வெண்பா குட்டியும் ஒரு பக்கம் வராங்க. வந்த உடனே கேட்குறாரு, நைட்டு நீங்கள் எதுக்காக போனீங்க, எதுக்காக ஆஃபீஸ் போனீங்க, பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு அங்கே என்ன வேலை அப்படின்னு கேட்க ரெண்டு பேரும் திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. சொல்லுங்கக்கா, உங்ககிட்ட தான் கேட்குறேன் ரஜினி, நான் ஒன்றும் சும்மா கேட்கல, இங்கே பார் ப்ரூஃப் இருக்குது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மரியாதைலாம் கொஞ்சம் மோசமாக பேச உடனே நம்மளோட ராஜேஸ்வரி பேனு முழிக்கிறாங்க. ஐயோ என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு முழிக்க அந்த டைமில் கரெக்டாக நம்ம பெரியம்மா வராங்க. அப்படி கேளுங்க மாப்பிள்ளை தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் ஷாக்காகி அவங்கள பார்க்க வாசப்படிலேருந்து உள்ளே ஏறி வந்தோடனே, இங்கே பாருங்க மாப்பிள்ளை தம்பி, நம்ம பிரச்சனையை அப்புறம் வச்சுக்கலாம், இந்த பிரச்சனையை முடிங்க, எனக்கு சூடு சொரணை வெக்கமான எதுவுமே இல்லை, நான் கண்டுக்கவே மாட்டேன், போன மாதிரி நான் திரும்ப வந்துட்டேன், நீங்கள் உங்கள் அக்கா கிட்ட கேளுங்க எதுக்கு போனாங்கன்ட்டு அந்த விஷயத்தை பற்றி பேசி முடிங்க, அப்புறம் நம்ம பிரச்சனையை வச்சுக்கலாம்னு சொல்ல உடனே ராஜேஸ்வரி அப்படியே பித்திர பித்திர முட்டைக்கண்ணை வச்சு முழிக்கிறாங்க. இங்கே பாருக்கா சிசிடிவி ஃபுட்டேஜ்னு சொல்லிட்டு அவர் காட்ட, அதில் ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் காரில் வந்து இறங்கி உள்ளே போகிறது எல்லா ஃபுட்டேஜ் இருக்குங்க. இதை பார்த்த உடனே அப்படியே அவங்க ஆடி நடுங்குறாங்க, ஐயோ மாட்டிக்கணுமே அப்படின்ற மாதிரி முழிக்க உடனே நம்ம பக்கம் பெரியம்மா மாட்டிக்கினார் ஒருத்தர் அவரை காப்பாற்றணும் கர்த்தருன்னு ஒரு பாட்டை போட இவங்க ரெண்டு பேரும் பேனு முழிக்கிறாங்க. சொல்லுங்க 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 அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் உடனே நம்ம ராஜேஸ்வரி அடுத்த மாஸ்டர் பிளான் பண்ணுறாங்க. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி இந்த பிரச்சனையை மறைக்கணும் அப்படின்றதுக்காக புது பிரச்சனை ஒன்று கிளப்ப போகிறாங்க. அது என்ன புது பிரச்சனை, அது எப்படி கிளப்ப போகிறாங்க அப்படின்ற சுவாரஸ்யமான விறுவிறுப்பான தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட வீடியோ பிடிச்ச நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தா, என்னோட யூடியூப் சேனலோட லோகோ மாற்றிட்டேன். அதில் கன்ஃபியூஷனாலே என்னென்னு தெரில, வியூஸ் மொத்தமாக குறைஞ்சிச்சுங்க, ரொம்ப அடி வாங்கிடுச்சு. பார்க்கும்போது மனசு கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ண ஆரம்பத்தில் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போட்டு ஒரு அஞ்சு வீடியோ போடுறேன்னு வைங்களேன், அதில் ஒரு வீடியோ மிஞ்சி போனால் பத்து பேர் பதினேழு பேர் தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால் எனக்கு அவ்வளோ பெருசாக ஃபீலிங்ஸ் எல்லாம் இல்லை, எப்படியும் பழையபடியும் வந்துடுவாங்க, அதனால் டென்ஷன் வேண்டாம் அப்படின்ற ஒரு நல்ல நம்பிக்கை தான். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இனிமே சீரியலில் வேறு என்ன சுவாரஸ்யமாக நடக்க போகுது, என்னென்ன விருப்பம் நடக்க போகுது, ரஞ்சிதாவை அடித்து வீட்டை விட்டு துரத்துவாரா துரத்த மாட்டாரா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் பண்ணுங்கள், பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே என்னென்னா, என்னதான் நம்ம விஜய் கிட்ட இந்த ப்ரூஃப் கிடச்சிருந்தாலும் அடுத்து செக்யூரிட்டியை வர வச்சிருப்பாங்க. செக்யூரிட்டி ராஜேஸ்வரி கையால் இல்லையா, அவங்க வந்து தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கெல்லாம் போட்டு நான் தான் மேடம் கால் பண்ணதுக்குன்னு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டு இப்போ இந்த பிரச்சனையை புது வழிக்கு திருப்பி மறுபடியும் மல்லி மேலே பழி போட நம்ம ராஜேஸ்வரி பிளான் பண்ணிட்டாங்க, பண்ணி வச்சுட்டாங்க. அது அடுத்து நடக்க போகுது. அது என்ன ஏதுன்ற சுவாரஸ்யமான தகவலோட நான் வரேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது this is வர வர டாடா see you bye.